K M S குரூப் திண்டுக்கல். நம்ம சேனல் இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு அருமையான வண்டிங்க, இனோவா. இனோவா ரெண்டாயிரத்தி ஏழு மாடலு. பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், ஏசி வந்துடும், எல்லாமே ஒர்க்கிங்கு. வண்டி இன்ஜின் நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். ஒன்று தொண்ணூறு தான் ஓடி இருக்குது. வண்டி நல்லா தெளிவான வண்டி, பக்கெட் ஷீட்டோடு இருக்குது வண்டி. வண்டி தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டு நாலு லட்ச ரூபா போயிட்டுருக்கு. நம்ம சேனலில் ரொம்ப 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 ரீசனபிளான ரேட்டு தான் போடுவோம். அதுக்காகவே இந்த வண்டியை உங்களுக்காக கொண்டு வந்திருக்கோம். வெறும் மூணு லட்ச ரூபாய்க்கு கிடைக்கும். நேரில் வாங்க, இன்னும் கூட ஒரு பத்து இருபது குறைச்சி எடுத்து கொடுக்குறேன். வண்டி இது நிற்காது. வீடியோ போட்டு ஒரு நாள் அதிகபட்சம் ஓடிடும். உடனே கால் பண்ணுங்கள், உடனே எடுத்துக்கோங்க.